புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாடு முழுக்க எடுத்துக்கொண்டிருக்கிற பரப்புரை இயக்கத்தின் ஒரு பகுதியாக தாம்பரம் மாநகர புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சங்கி சீமானை கைது செய் என்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் தோழர் யாழினி அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்ட நோக்கத்திற்கு ஆதரவாக உரையாற்றிய தமிழ்வழி கல்வி இயக்கத்தினுடைய தலைவர் தோழர் சின்னப்ப தமிழர் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அனகாபுத்தூர் கிளை செயலாளர் தோழர் பாலன் அவர்களே, தாம்பரம் மாநகர தலைவர் புரட்சிகர இளைஞர் முன்னணி தலைவர் தோழர் தமிழ்வாணன் அவர்களே, இந்த கூட்டத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தை சார்ந்த தோழர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணி தோழர்களே, இந்த கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கடை பகுதி வணிகர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சங்கி சீமானை கைது செய் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம், இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். ஆனால் இந்த சீமானை பற்றி அவன் சொல்கிற, அவன் வயிறு வளர்க்கிற ஈழத்தை சொல்லியே வயிறு வளர்த்தவன் அந்த சீமான். இரண்டாயிரத்தி எட்டிலே பிரபாகரனை போய் சந்தித்து வந்ததற்கு பிறகுதான் இந்த திராவிட திருட்டு கூட்டத்தை பற்றி தெரிந்து கொண்டேன் என்று முந்தானேத்து பேசியவன், அதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் என்ன பேசுகிறான்? தலைவர் பிரபாகரனை நான் பார்த்தேன், தந்தை பெரியாரை, அறிஞர் அண்ணாவை, தமிழ்நாட்டுடைய போராட்டத்தை பார்த்து தொலைதூரத்தில் இருக்கிற நாங்கள் எல்லாம் வளர்ந்தோம் என்று பிரபாகரன் கூறினார் என்று ஒரு நேற்று பேசினார். இதெல்லாம் அவனை அம்பலப்படுத்தி நிறைய ரீல்ஸ் யூடியூப்ல வந்திருக்கு. ஈழ விடுதலை போராட்டம் என்பது தமிழ் தேசிய தமிழ்நாட்டில் உள்ள மக்களினுடைய ஆதரவு பெற்று தமிழீழ விடுதலை போராட்டத்துக்காக தமிழ்நாடு அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருந்த காலம், ஈழ விடுதலைக்கு பின்புலமாக தமிழ்நாடு இருந்த நேரம், இங்க இருக்கிற அத்துணை இயக்கங்களும் ஈழ விடுதலைக்கு ஆதரவாக நின்று செயல்பட்டன. சிறைப்பட்டிருக்கிறோம், என்எஸ்ஏவிலே கைது செய்யப்பட்டிருக்கிறோம், தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைதாக இருக்கிறோம், தேச துரோக சட்டத்திலே கைதாக இருக்கிறோம். இப்படி எண்ணற்ற வழக்குகள், கைதுகள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு ஈழ விடுதலைக்கு ஆதரவாக நின்ற நாடு தமிழ்நாடு. ஆனால் யாரணி பேசினார்களே, வெறும் எட்டு நிமிடம் பத்து நிமிடம் கூட பார்க்காத ஒரு ஒரு சங்கி தமிழீழ தேசிய தலைவரை மொத்தமாக முப்படையை நடத்திய ஒரு தமிழீழ தேசிய அரசாங்கத்தை நடத்திய ஒரு தலைவரை ஒரு மிலிட்ரி ஹோட்டல் ஓனர் ரேஞ்சுக்கு என்ன பண்ணிட்டான், மக்கள் அவன் பேசுறான். அப்போ இன்றைக்கு இந்த சீமானுடைய பேச்சை கேட்டு ஈழ விடுதலைக்கு அன்றிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலே செயல்பட்டவர்கள் கஜேன் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு பேட்டியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து சங்கி சீமானே, அவர் சொல்கிறார், சீமானே நீ பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள், பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் சொல்றதை முதல்ல நிறுத்து. யார் சொல்றா? எண்பத்தி நாலிலே இருந்து தமிழீழ விடுதலை புலிகளிலே இணைந்து ஈழ தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு விடுதலை புலிகளோடு இணைந்து பிரபாகரனோடு இணைந்து அந்த போராட்டத்தை நடத்தி அந்த போர்க்களத்திலே இருந்த ஒரு தோழர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். ஈழ விடுதலைக்கு ஆதரவாக கூட நீங்கள் இருக்க வேண்டியதில்லை. இன்றைக்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கு தடை இருக்கிறது. ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தடையை நீட்டித்துக் கொண்டே போகிறான். விடுதலை புலிகள் களத்திலே இல்லை, அவர்கள் ஆயுதத்தை மயிலும் மௌனித்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். ஈழ விடுதலை போராட்டம் இன்றைக்கு அது வேறு ஒரு வடிவம் எடுத்திருக்கிறது. மீண்டும் தொடங்கிய நிலையிலிருந்தே தொடங்க வேண்டிய தேவை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்போது இங்கு விடுதலை புலிகளுக்கு தடை செய்ய வேண்டிய தேவை என்ன வந்திருக்கிறது? அப்படி எதுவும் இல்லை. ஆனா ஒவ்வொரு இரண்டாண்டு ஐந்தாண்டுக்கு ஒரு முறையும் விடுதலை புலிகளை தடை செய்கிறோம் என்று இந்திய ஒன்றிய பாஜக அரசு மட்டுமல்ல, யார் இருந்தாலும் தடை பண்ணிட்டே போறோம். என்ன காரணம் சொல்கிறான் என்று சொன்னால், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தடை. இந்த முறை என்ன தடை தெரியுமா? இந்த சங்கி பேசினா ஒரு கூட்டத்துல, பிரபாகரனின் பிள்ளைகள் அப்படின்னு வந்து பேசும்போதே வாயிலிருந்து பல்லுலாம் ஓடி போயிடும் போல அந்த மாதிரி பேசுறான். பேசிட்டு என்ன என்ன பேசுறான்னு ஒரு கூட்டத்துல, ராஜீவ்காந்தியை நாங்கள் இந்த மண்ணில கொன்று புதைத்தோம். யாரு? இவன் கொன்று புதைத்தோம்னு பேசுறான். விடுதலை புலிகளுடைய தலைவரிடம் அதை கேட்கும் போது கூட என்ன சொல்கிறார்கள்? அது ஒரு துன்பியல் சம்பவம், எங்களுக்கு அதுக்கு தொடர்பு இல்லைன்னு எல்லாருமே பேசுறோம். ஆனா இவன் என்ன பேசுறான்? ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்று புதைத்தோம். உண்மையிலே இது ஈழ விடுதலைக்கு, ஈழ போராட்டத்திற்கு, ஈழ தேசிய விடுதலைக்கு ஆதரவா, ஈழத்தமிழ் மக்களுக்கு ஆதரவான கருத்தா? இல்ல. அதாவது வயிறு பிழைப்பதற்காக வயிறு பிழைப்பதற்காக எங்கெல்லாம் ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்களோ அவர்களிடமிருந்து காசு வாங்கி வயிறு வளர்த்து கொண்டு இருக்கிறான். அவன் கேட்கிறான் ஒரு கூட்டத்துல, தமிழ்நாடு அரசு ஆயிரம் ரூபாய் மாணவிகளுக்கு தருது, உரிமை தொகைன்னு கொடுக்குது, தவப்புதல்வன் திட்டத்துல கொடுக்குது. அவன் கேட்கிறான், நான் கேட்டானா, மாணவர் கேட்டாரா, நாங்க கேட்டோமா ஆயிரம் ரூபாய், நாங்க கேட்டோமா ஆயிரம் ரூபான்னு கேட்கிறான். நீ கட்சி தொடங்க தொடங்கி நாங்க கேட்டோமா? சீமா நீ நாம் தமிழர் கட்சி தொடங்குடா நான் கேட்டேனா? நீ ஈழ விடுதலை போராட்டத்தை யாரும் தொடங்கு நாம் நாங்க கேட்டோமா? ஆனா நீ கேட்ட, என்ன கேட்ட? ஒரு கூட்டத்துல ஒவ்வொரு உறுப்பினரும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் போட்டு வச்சீங்கன்னா பேங்க்ல ஒவ்வொருத்தரும் ஆயிரம் ஆயிரம் போட்டீங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ஆகும். இப்படி இப்படி பன்னெண்டாயிரத்துக்கு கணக்கு பண்ண லட்சக்கணக்குல வந்து திரை நிதி கொடுக்கலாம்னு சொல்லி திரை நிதி வாங்கி வயிறு வளர்த்து. யார் கேட்டா? நீ கேட்ட. ஆயிரம் ரூபாய் கூட நீ கேட்ட. அப்போ ஈழ விடுதலை போராட்டத்தை காட்டி வயிறு வளர்க்கிற ஒரு பிழைப்புவாதி. அது மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் போற இடத்துல எல்லாம் என்ன பேசுறது, பெண்களை வைத்துக் கொண்டு பெண்களை மிக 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 ஆபாசமாக இழிவாக ஒரு யாழினி பேசினார, இழிவாக கொச்சையாக பேசுவது. பெண்கள் பின்னால நிக்கிறாங்க. நான் உசுரும்ப நான் மசுரும்ப உனக்கு என்னடான்னு சொல்லி அவங்க கட்சி பெண்களை வச்சுக்கிட்டு அவங்களே பேசுறான். சோ பேசும்போது சொன்னாரு, ஜெயலலிதாவை நாங்கள் எதிர்த்திருக்கிறோம், திமுகவை எதிர்த்து பல இயக்கங்களை நடத்தி இருக்கோம், கதாநாயகி ஜெயலலிதா என்று நாங்கள் இயக்கம் எடுத்திருக்கிறோம். ஆனால் எந்த இடத்திலும் புரட்சிகர இளைஞர் முன்னணி தனிப்பட்ட நபர் ரீதியாக எந்த தாக்குதலும் நடத்தினதில்லை, யார் மேலே. அரசியலாக தான் விமர்சித்திருக்கிறோமே விட அப்படி பண்ணதில்லை. ஆனால் இந்த சீமான் என்ன பேசுனா, ஒரு கூட்டத்துல பெண்கள் எல்லாம் பின்னால வச்சுக்கிட்டு ரெண்டு ஆம்பளைங்களுக்கு நடுவுல ஒரு பெண் படுத்திருக்கிறாள். யார நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க யாருன்னு, ஜெயலலிதா. ரெண்டு ஆண்களுக்கு நடுவில் ஒரு பெண் படுத்திருக்கிறார். இது பேச்சா? இதெல்லாம் நாங்க திரும்பி சொல்றது நான் கூசுது. இப்படி ஒருத்தன் பேசிட்டு போனா இவன் மத்த இந்த கட்சிக்காரன் வேடிக்கை பாக்குறான். இதை என்ன பண்றது? ஆனால் நாங்கள் சொல்வது, நாங்கள் எல்லாம் பெண்களுக்கு பாதிக்கு பாதி ஐம்பது சதவீத சீட்டு கொடுக்குற நான் தான், நீ கொடுப்பியா அப்படின்னு கேட்க. நீ கூட சீதாலட்சுமின்னு ஒரு ஒரு தங்கை இல்ல ஒரு தோழி ஈரோடு கிழக்குல மனு தாக்கல் செஞ்சுட்டு அவங்க பேசுறாங்க. நாம் தமிழரை தவிர ஐம்பதுக்கு ஐம்பது யாரும் கொடுக்க முடியுமா? நீ ஐம்பதுக்கு ஐம்பது கொடுக்குற கதை எங்களுக்கு தெரியும். அதை நான் ராஜவேல் நாகராஜன் சொல்லிட்டான். பெண் வேட்பாளர்லாம் நிறுத்துறது எதுக்குன்னா, பெண் வேட்பாளரை பிரபலம் இல்லாத வேட்பாளர் நிறுத்தினா எவனும் ஓட்டு போட மாட்டான்.
அப்ப ஓட்டு வாங்காம இருக்கிறதுக்கு பெண் வேட்பாளர். பேரம் பேசுறது எல்லாத்துலயுமே பேரம் பேசி சீமானுக்கு நான் தான் காசு வாங்கி கொடுத்தேன்னு ஒருத்தன் சொல்லிட்டான். எங்கெல்லாம் உனக்கு ஓட்டுக்கு யாருக்கு ஓட்டு வேணும்னு நம்ம முடிவு பண்றானோ அந்த இடத்துல பெண் வேட்பாளர் நிறுத்த வேண்டியது. இதுதான் அவன் லட்சணம். முழுக்க முழுக்க ஒரு பிழைப்புவாதி. என்ன பேசுறது? வஉசியை பத்தி பேசுறது. வஉசியா பெரியாரா? வஉசியை விட பெரியார் பெரியவரா அப்படின்னு பேச வேண்டியது. வஉசியே என்ன சொல்றாரு தெரியுங்களா? நான் படிக்கிறேன். வ உ சிதம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பெரியாரை பற்றி ஒண்ணு சொல்றாரு. அதுக்கு முன்னால வஉசி தூத்துக்குடியில மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞராக மிகப்பெரிய அளவில் அந்த ஆலை போராட்டத்தை எடுத்து நடத்தும் போது தந்தை பெரியார் எழுதுறார், வஉசி போராட்ட களத்திலே இருக்கும் போது நான் சிறு பையனாக சிறு இளைஞனாக ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்தேன். யாரு? பெரியார். அந்த பெரியார வஉசி என்ன எழுதுறார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல நாகப்பட்டினத்துல பெரியாருடைய படத்தை திறந்து வைத்து விட்டு, பெரியார் படத்தை வஉசி திறந்து பெரியார் படத்தை வஉசி திறந்து வைத்து விட்டு, இந்த பெரியார் சமூக நீதிக்காக, இடஒதுக்கீட்டுக்காக, பெண் விடுதலைக்காக, பெண்களுடைய உரிமைக்காக போராடி வருபவர். இவருடைய படத்தை யார்? வஉசி சொன்னதுனா முட்டாள் சீமான். இந்த பெரியாருடைய படத்தை காலையும் மதியமும் மாலையும் மூணு வேளையும் இந்த போட்டோ வச்சு கும்பிடுங்கன்னு யார் சொன்னா? வஉசி சொல்லியிருக்காரு. வஉசி கப்பல் வாங்கி கப்பல் விடும்போது பெரியார் பத்து பைசா கொடுத்தாரா? பெரியார் கையில இருந்து ஈஞ்சாரா? எதுவும் பேசுறாங்களே. வஉசி எழுதுறார், பெரியார் வஉசி அந்த கப்பல் வாங்குவதற்காக தன்னுடைய சொந்த பணம் ஐயாயிரம், தன்னுடைய வெங்காய மண்டியிலிருந்து தன்னுடைய மண்டியிலிருந்து ஐயாயிரம், அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற மொத்த கடைக்காரர்களிடமிருந்து தொகை வசூல் செய்து அந்த காலத்திலேயே இந்த கப்பல் விடுவதற்கு முப்பதாயிரம் ரூபாயை கொடுத்தவர் தந்தை பெரியார். இவனுக்கு தெரியுமா? அடுத்து காமராஜர் பெரியவரா பெரியார் பெரியவரா? காமராஜர் எழுதுறாரியா, தந்தை பெரியார் எண்பத்தி ஆறு வயதிலும் தன்னுடைய உடல் நோவை பார்க்காமல் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வருகிறாரே தந்தை பெரியார், இந்த சமூக சீர்திருத்தங்கள் ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்குவதற்காக எண்பத்தாறு வயதிலும் தளராது உழைத்து பொதுத்தொண்டு செய்து வரும் அவரது மனப்பாங்கை யார் சொல்றா? காமராஜ். அவரது மனப்பாங்கை நமது இளைஞர்கள் படிப்பினையாக கொள்ள வேண்டும். யாருடையத? எண்பத்தி ஆறு வயதிலும் தள்ளாது உழைக்கின்ற தந்தை பெரியாரது மனப்பாங்கை இளைஞர்கள் படிப்பினையாக கொள்ள வேண்டும். பெரியார் பெருசா, காமராஜ் பெருசா? யார்கிட்ட போட்டி போடுறது? யாரை பார்த்து கேட்கிற? உடனே அடுத்து என்ன சொல்றது? ஆனைமுத்து பெரியவரா பெரியார் பெரியவரா? இந்த தோழர் திராவிட கழக தோழர் வந்திருக்காங்க. ஆனைமுத்து நூற்றாண்டு நடக்குதுடா முண்டம். ஆனைமுத்து அவருக்கு பேர் என்ன தெரியுமா? இங்கதான் தாம்பரத்துல வாழ்ந்தார். பெரியார் பெருந்தொண்டர் ஆனைமுத்து. ஆனைமுத்தை விட பெரியார் பெரியவரா? ஆனைமுத்துவே பெரியாருடைய பணிகளை தொடர்வதற்காக செஞ்சவர் தான்டா. அவருடைய பெயரே பெரியார் பெருந்தொண்டர் ஆனைமுத்து. அப்போ எல்லாரும் எதிரா, இவர் இவர் பெருசா, அவர் பெருசா, அவர் பெருசா, இவர் பெருசா, பாவாணர் பாவாணரை விட பெரியார் பெரியவரா? பாவாணரை விட பெரியார் பெரியவரா? பாவாணருக்கு மொழி ஞாயிறு மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அப்படின்னு தான் எழுதி நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? பாவாணருக்கு கொடுத்த பட்டம் தந்தை பெரியார் கொடுத்தது, அது திராவிட மொழிநூல் ஞாயிறு தேவநேய பாவாணர். இந்த திராவிடவை கட் பண்ணிட்டோம். இந்த திராவிட மொழிநூல் ஞாயிறு தேவநேய பாவாணர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? உங்களுக்கு பேசாம சொன்னேன். தமிழகத்தீரே தமிழகத்தீரே மொழி வரலாறு மொழிவது கேண்மின், தமிழகத்தீரே தமிழகத்தீரே மொழி வரலாறு மொழிவது கேண்மின், பிராமணியமனும் பெருங்கேடு நஞ்சு நாவலம் முழுதும் நலஞ்செய்ய பரவி பைந்தமிழ் திராவிட பழங்குடி மக்கள், பைந்தமிழ் திராவிட பழங்குடி மக்கள் கேள்றா முண்டம், பைந்தமிழ் திராவிட பழங்குடி மக்கள் நைந்தமை தடுக்க நன் மருத்துவராய் மூன்று பேர் தோன்றினார்கள். நன் மருத்துவராய் வள்ளுவர், மறைமலை, வன்மர பெரியார், தெல்லிய மூவர் தென்னகத்தே தோன்றினர். யார் சொல்றது? தேவநேய பாவாணர் சொன்னது. தமிழர் ஒற்றுமை தடுத்து தமிழினுள் விழுந்து பெரியார் பெயரை கெடுப்பார் தெரியார் தம்மால் தீதுரர் தீதுரல் அவர்க்கே. என்ன சொல்றாரு? இதெல்லாம் சொல்லிட்டு ஒண்ணும் தெரியாம பெரியார் பேரை நீ கெடுக்கிற பத்தியா, அது பெரியாருக்கு கேடல்ல, உனக்குத்தான் கேடு. யாருக்கு கேடு? உனக்குத்தான் கேடு. நீ தொட்டுட்டல பெரியார, நீ பெரியாரை தொட்டுட்ட, இன்னைக்கு என்ன இருக்குது, எல்லா இடங்களிலும் எல்லாரும் பேசுறான். இன்னைக்கு நான் வந்து பேண்ட் சட்டை போடணும் வந்தேன்னு நினைச்சேன். போராட்டம் நடத்துறோமே, ஒரு பேண்ட் சட்டை போட்டு ஜம்முன்னு வரலாம் அப்படி யோசனை பண்ணேன். சரி வேட்டி எடுத்து கட்டினேன். இந்த வேட்டி எடுத்து கட்டும்போது எங்க வீட்டம்மா தோழர் கேட்டாங்க, என்னங்க சிகப்பு சட்டைக்கு வந்து நீலக்கரை வேட்டி கட்டுறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. சிகப்பு கரை வேட்டி தான் இருக்க, கட்டின்னு போங்க நாங்க. இல்லம்மா இந்த வேட்டி தான்மா இன்னைக்கு கட்டணும், இந்த வேட்டியில அப்படி என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த வேட்டி ரேஷன் கடையில கொடுத்த வேட்டி. மூணு நாளைக்கு முன்னால தமிழக அரசு ரேஷன் கடையில பொங்கலுக்காக கொடுத்த வேட்டி தாங்க இது. எதுக்காக சொல்றேன்னா, இந்த வேட்டியில ஒரு சீல் குத்தி இருக்குதுங்க. தமிழக அரசு இலவச இந்த இணைப்பாக கொடுத்த வேட்டின்னு சீல் குத்தி சீல் குத்தி கொடுக்குறாங்க. எதுக்குன்னா அந்த வேட்டியை கொண்டு வந்து கடையில எல்லாம் வித்துடக்கூடாதுன்றதுக்காக. ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம நிறைய விளக்கம் கொடுத்து பாட்டு பாடி கவிதை படிச்சு புத்தகம் போட்டு என்னெல்லாம் பேசினாலும் இந்த காலத்துல இளைஞர்கள் இந்த பிள்ளைங்களுக்கு என்ன இல்ல, அவன் ரெண்டு நிமிஷத்துல சொல்றான் மாமான்றான். அவன் சும்மா வள வளன்னு பேசாத, ஒரு ரீல்ஸ் மாதிரி போட்டு விடுன்றான். இது என்ன பண்றான் தெரியுமா, அந்த வேட்டியை போட்டுட்டு ஒருத்தன் பேஸ்புக்ல போடுறான், ஏண்டா சீல் போட்ட வேட்டியை கொடுத்துட்டிய, நீ கட்டுவியா? யார ஸ்டாலினை பார்த்து கேட்கறான், நீ கட்டுவியா? உன் புள்ள கட்டுமா? ஏண்டா தோச்சு போட்டா சீல் போயிட போகுது. அவனுக்கு அந்த அறிவு கூட இல்ல. யாருக்கு எந்த அறிவு இல்ல? ஏண்டா சீல் போட்டு வேட்டி கொடுக்குறிய ஸ்டாலின், நீ கட்டுவியா? ஏண்டா ஸ்டாலினுக்கு எதுக்குடா அரிசி கார்டு? மு க ஸ்டாலின் அரிசி கார்டை வச்சிருப்பாரு. என்னங்க அரிசி கார்டு இருக்கிறவங்களுக்கு தாண்டா வேட்டி முண்டம். அரிசி கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு வேட்டி, அந்த வேட்டியில சீல் குத்திக்குது, யாரும் வந்து கடையில வித்துறக்கூடாதுன்றதுக்காக. நல்ல வேட்டி, தோச்சு போட்டா கதவு கைத்தறியில பண்ணது, காட்டன் வேட்டி, நல்லா தாங்கும். அவன் எழுதுறான், இன்னொருத்தன் எழுதுறான், இந்த வேட்டியை இட்லி துணியாக்குவார்கள், இந்த வேட்டியை என்ன பண்ணுவார்கள், குழந்தை பிறந்த குழந்தைய தூக்கின்னு வர அந்த ரேஷன் புடவை ரேஷன் வேட்டியில இருந்தா யூஸ் பண்ணுவாங்க. தோலை சிரிக்கிறாங்க, பண்ணுவாங்க. ஆமாடா நல்லது தானே, ரொம்ப சாஃப்டா இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் ரேஷன் வேட்டி, கடையில போய் வாங்க வேணாம். அப்போ இந்த வேட்டி இப்படி, அதாவது ஒரு வேட்டிங்க இப்படி எதையாவது காலங்காலமாக இந்த வேட்டிக்கு சீல் குத்தி தான் கொடுக்குது ரேஷன் கடை. ஆனால் இதை இப்ப இத்தனை வருஷமா என்ன பண்ணல இவனுங்க, இதை ஒரு பிரச்சாரமா பண்ணல. இன்னைக்கு எடுத்து போடுறான், அதை பார்த்து நாலு பேர் இருக்கிறான், ஆமா எப்படி வேட்டி கட்டுவான்? ஏண்டா டூ கே கிட்ஸ் நீயே ஒட்டிக்கோ கட்டிக்கோ கட்டினுக்கிற, எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த வேட்டி. அப்போ இந்த இந்த மக்களுடைய புத்தி இருக்கு, இந்த இந்த மனதில் என்ன இருக்குது? எல்லாத்தையும் பொய் பொய் பொய், வாயை திறந்தாலே பொய், ஏமாற்று எதுலதான் கிடைக்குன்னு பாக்குறான். ஏதாவது ஒன்றை எடுத்து விட்டு பொய்யை சொல்லி இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை, இளைஞர்களுடைய மனதிலே நஞ்சை விதைக்கிற அந்த வேலை செய்து கொண்டு இருக்கிறான். அதுக்கு என்ன பண்ணணும்? அவனுடைய மொழியில நம்ம பதில் சொல்ல வேண்டிய தேவை வந்துச்சு. அவன் எதை இந்த இளைஞன் அவன் பேசுனான்ல, இன்னைக்கு கூட தமிழக முதலமைச்சர் நேற்று பேசியிருக்காரு ஒரு கூட்டத்துல, இந்த ஆரிய ஆர் எஸ் எஸ் ரவி இப்ப இந்த இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல முடிஞ்சிருமா அப்படின்னா, நான் தொடர்ச்சியா தமிழ்நாடு கவர்னரா இருக்கட்டும், அந்த ஆளு நீக்கிட போறீங்க, எப்பா நீக்கிடாதீங்கப்பா தயவு செய்து. இப்ப அந்த ஆளே மூணு வருஷம் அங்க இருந்துட்டு இங்க வந்தான், அவனுக்கு அஞ்சு வருஷம் பீரியட் பீகார்ல முடிஞ்சு போச்சாங்கன்னா நீ அண்ணன் போஸ்டா நீடிச்சுன்னுக்கிறான், முடிச்சிடாதீங்க, அம்மா இருக்கட்டும். கடல் உள்ள அளவு வான் உள்ள அளவு வான் உள்ள அளவும் ஆர் என் ரவியே இருக்கட்டும். ஏண்டான்னா திருவள்ளுவருக்கு மஞ்சள் துண்டு போடுறல, காவி துண்டு, காவி துண்டு போட்டோம் நம்மளால என்ன பண்றான் நம்ம இளைஞன் காவி துண்டு போடுறான், ஏடு தேடு திருவள்ளுவரை கூகுள்ல தேடுறான். What who is Thiruvalluvar, who is Thiruvalluvar நம்ம அடிக்கிறான். அவன் சொல்லிட்டான், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. போடு, இவன் சொல்றதை கேட்கறது, அவன் சொல்றதை கேட்கறது, இதை கேட்கறது, மெய்ப்பொருள் காணுவதற்கு தூண்டுறான் ராணுவம். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க பொருள் சொல்லிட்டான். அப்ப இன்றைக்கு இருக்கிற இந்த இளைஞர் கூட்டம், இன்றைக்கு இருக்கிற இந்த டூ கே கிட்ஸுக்கு ஏத்த மாதிரி பேசணும்னு சொன்னா, இன்றைக்கு இது போன்ற இவன் எடுத்து கொடுக்கிற விஷயங்கள் இருக்குல்ல. இன்னைக்கு புத்தக காட்சி நடந்து முடிந்தது. புத்தக காட்சியில அதிகமான விற்ற யாரை பற்றி விற்றுனா தந்தை பெரியாரை பற்றிய நூல்கள் விற்பனை ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம போய் தேடுறான், இவன் சொல்றான் யாரு இவரு, இந்த கிழவன் யாரு, யாரு இவன், யாரு இவரு, அவன் அவனே எடுத்து அவனே பதில் போடுறான். அப்போ நீ பேசு, இன்னொருத்த சொல்றான். பேசுவது என்பது அவன் வாயை திறந்தாலே யாருக்கும் மரியாதை கிடையாது, யாருக்கும். ஒரு அரசியல் கட்சி தலைவர், நான்லாம் மதுரையில இருந்து வந்தவன், வெற்றி கொண்டான் பேச்சு நான் கேட்டுக்கிறேன். தீப்பொறி ஆறுமுகம் பேசும்போது இப்படி உட்காந்து கேட்டுக்கிறேன் நான் தீப்பொறி ஆறுமுகம் பேச்ச. எங்களுக்கும் தீப்பொறி ஆறுமுகம் மாதிரிலாம் பேச தெரியும். அது கட்சியில இருக்கிற ரெண்டாம் தரம் மூன்றாம் தர ஆளுங்க. ஆனா ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேசுறான், ஒரு கட்சி தலைவனை பார்த்து, நம்ம டூ கே கிட்ஸுக்கு பிடிச்ச விஜய்லாம் இருக்கிறான்ல, அவனை பார்த்து, டேய் நீ இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை, நடுவுல இருந்தா லாரி ஏறி உன்னை அடிச்சிடும். இப்படி ஒரு கட்சியினுடைய தலைவன் இன்னொரு கட்சியினுடைய தலைவனை பார்த்து பேசுறது. அப்புறம் காலில் கிடக்கிற செருப்பு எடுத்து காட்டுறது.
இஷ்டத்துக்கு பேசு. ஆனால் என்ன சொல்றது, அவனுடைய அடிவரடி கூட்டத்தை போய் இந்த கேள்வியை கேட்டா அந்த கூட்டம் என்ன தெரியுமா சொல்லும்? அண்ணன் அதையெல்லாம் பேசவில்லை, அண்ணன் கருத்தியலாக பேசுகிறார். இந்த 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 சாட்டை அவன் அண்ணன் கருத்தியலாக பேசுகிறார் எங்கள் எங்கள் அண்ணன் பேசுறவங்க. அப்ப யாரை ஏமாத்துற இந்த கூட்டம்? இல்ல நாங்க நிகழ்ச்சி நடத்துறோம், பத்திரிகையாளருக்கு செய்தி அனுப்புறோம், ரெண்டு தொலைக்காட்சியில இருந்து வந்து செய்தி போடுறாங்க, அவங்க போயிட்டாங்க. இப்ப இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சோடனே நாங்க எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் சீமான் மேல. இப்படி இருக்குல்ல. இப்ப இதை வந்து ஒரு செய்தி ஊடக செய்தி ஆக்கணுமா? ஆனா சீமான் பேட்டி கொடுக்குறான்னா மொத்த பேர் வந்து நின்னுக்க வேண்டியது. அவன் என்ன கேக்குது? அந்த ஏதாவது ஒரு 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 கேள்வி கேட்கிறானா ஊடகத்திலிருந்து? ஊடகவியலாளர்கள் என்று சொல் சொல்கிறவர்கள் என்ன கேள்வி கேட்கிறார்கள் அவன்கிட்ட? ஏப்பா நீ அப்படி பேசுனிய, அதுக்கு என்ன பதில் சொல்லு? எதுவும் கேட்கறது இல்லை. அப்ப இதை இவனை வளர்ப்பதற்கு ஒரு கூட்டம் திட்டமிட்டு ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய கைக்கூலி ஒரு ரெண்டு பேர் போறாங்க ஒருத்தர் பாக்குறதுக்கு. இவன் பரமக்குடியில இருந்து வந்தான், நடிக்கிறதுக்காக வந்தான். இவன் நடிக்கிறான், சினிமால எல்லாம் நடிக்கிறான், இவனுக்கு நடிப்பு அல்ல, படமும் ஒண்ணும் ஓடல, அதனால எப்படி படி நடிக்க வந்தான், படம் ஓடல, நடிப்பும் வரல, அதனால இவன் தமிழை வளர்க்கிறான்னு சொல்லி வந்துக்கிறான். இவன் பேரு சீமா, நாங்களும் இவன் தமிழை வளர்க்கறதுக்கு நாங்களும் உதவி பண்றோம், அதனால நீங்க உங்க அப்பா வச்சிருந்த நாம் தமிழர் கட்சி பேரை நீங்க வந்து இந்த சீமானுக்கு கொடுங்க ஐயா சிவந்தி ஆதித்தனாரேன்னு சொல்லி போய் கேட்ட அந்த ரெண்டு பேர் யாருன்னா சோவும் குருமூர்த்தியும். இவன் கட்சிக்கு பேர் வாங்கி கொடுத்தவன் யாருன்னா சோவும் குருமூர்த்தியும். அவன் சொன்னது என்ன, இவனுக்கு நடிப்பு வரல, இவனுக்கு பொழப்பு ஒண்ணும் தெரியல. எப்படி நம்ம தோழர் சின்னப்பா இருக்கிறாரு, இருபத்தி ஆறு ஆண்டுகளா தமிழ் நாட்காட்டி வெளியிட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும், எதுவுமே இல்லை. சினிமாவில் நடிப்பு வரல, பழப்பு இல்லை, அதனால தமிழை வளர்க்கணும்னு நினைக்கிறான். எப்படி பொழப்பு இல்லை, அதனால தமிழை வளர்க்கணும்னு நினைக்கிறான். நாங்களும் அதை ஏத்துக்கிறோம், அதனால உன் கட்சி பேரை கொடுன்னு வாங்கி கொடுங்க. யாரு? இந்த பார்ப்பன கூட்டத்தினுடைய ஒரு கூறா இருக்கிற ஆர் எஸ் எஸ் ஒரு மூளையா இருக்கிற அவன் குருமூர்த்தியும் சோவும் சேர்ந்து உனக்கு கட்சி பேர் வாங்கி கொடுத்தான். இவன் பெரியார பெரியாரா பெரியாரா நீ பேசுறான, இன்னைக்கு எழுதுறோம், தமிழ் எழுதுறீங்கல்ல, தமிழை பெரியார் சாடினார். ஆமாயா சாடினார்யா, நான் கூட தான் சாடுவேன். என்ன இருந்துச்சு இந்த தமிழ்ல? ஒரு ஒரு சங்க இலக்கியத்துக்கு பிறகு இந்த தமிழ் மாணவர்கள் வந்திருக்காங்க. சங்க இலக்கிய காலத்துக்கு பிறகு தமிழ்ல இருந்தது என்ன? எல்லாம் பஜனை கோஷ்டி தான்யா, எல்லாம் வந்து சைவம் வைணவம் அதான். இதுதான் இருந்ததை பெரியார் கேட்டார். என்ன இருக்குது, என்ன இருக்கு இந்த மொழியில? அறிவியல் இருக்கா? பெரியார் கேட்டார், அறிவியல் இருக்கா? தோழர்களே உங்களுக்கு தெரியுமா மணவை முஸ்தபா? மணவை முஸ்தபாவை நம்ம மறந்துட்டோம். மணவை முஸ்தபா இறந்த போது, இயற்கை எழுதிய போது புரட்சிகர இளைஞர் முன்னணி அவருடைய வீட்டிற்கு சென்று அவருக்கு மாலை மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தணும். ஏன் தெரியுமா? இந்த மணவை முஸ்தபான்றவர் மட்டும் இன்னைக்கு இல்லைன்னா நீங்க நம்ம யாருமே என்ன பண்ணிருக்க முடியாது. அறிவியல் கலை சொற்கள் எதுவுமே தெரியாது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஆங்கிலத்தில இருந்து அறிவியல் கலை சொற்களை உருவாக்கியவர் மணவை முஸ்தபா. மணவை முஸ்தபாவுடைய வீட்டிலே பெரியார் படம் இருந்தது. ஒரு தோழர் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போய், என்னங்க நீங்க பெரியார் படத்தை மாட்டியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொன்னார், நானும் பெரியாரை கவனிச்சுக்கிட்டே வந்தேன், இந்த தமிழ்ல என்னடா இருக்குதுன்னு பெரியார் கேட்டாரு. இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து வச்சிருக்கிறோமே, இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்னடா பண்றது, கஷ்டப்படுறோம் மேடான்னு சொன்னாரு. ஆங்கிலம் பாடுற இருபத்தாறு எழுத்து இருக்குது, அதனாலதான் அது உலக மொழியா இருக்குதுன்னு சொன்னாரு. அதையெல்லாம் யோசிச்சுதான் தந்தை பெரியார் என்ன பண்ணாரு, இன்னைக்கு நம்ம எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். நீ கணினி எல்லாம் ஈஸியா டைப் படிக்கிறீங்கன்னு சொன்னா, இப்ப நானு தோழர்கள்லாம் வயசாகி போச்சு. நாங்க படிக்கும் போது ரெண்டு சொல்லி நான் போட்டு கொம்பு மேல போடுவோம், கொம்பு போடுவோம். கொம்பு நீ எங்க போய் கம்ப்யூட்டர்ல போய் எங்க போய் கொம்பு எங்க கொண்டு போய் தேடி கொண்டு போய் ஒட்ட வைக்க முடியுமா? அதனாலதான் ரெண்டு சொல்லி நான் போட்டு துணைக்கால் போட்டார். நான் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். அதனாலதான் தமிழ் கணனியில நீங்க எளிமையா இன்றைக்கு தமிழை எடுத்து செல்ல முடிகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியார். நீ பெரியார் பெரியாரை எதுக்குறதா என் வேலைன்னு சொல்றிய, அடிக்காதடா, தமிழ் எழுதாடா, உர்றா, எப்படி எப்படி பண்றோம்னு நான் பாக்குறேன். இது நடந்த தோழர்களே, பெரியார் கொண்டு வந்தான்னு சொல்லல, பெரியார் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தத்தை நீ செய்யாத. அப்படி செஞ்சா யார் தெரியுமா? இந்த பார்ப்பன சோ இந்த எழுத்து சீர்திருத்தத்தை எம்ஜிஆர் நடைமுறைப்படுத்தி வந்த பிறகு எல்லாம் பள்ளிக்கூடத்துல எழுத்து சீர்திருத்தம் வந்துருச்சு, எல்லா பத்திரிகைகளும் அது அதுக்கேற்ற மாதிரி மாறிடுச்சு. சோ மட்டும் மாறலைங்க, துக்ளக் மட்டுமே பழைய முறையில் வந்தது. ஏன்னு சொன்னா பெரியார் கொண்டு வந்த சீர்திருத்தம் நான் ஏத்துக்க மாட்டேன்னு சோ கொஞ்ச நாள் நடத்தினோம்.
சோவையும் மாற வைத்தோம். எப்படி தெரியுமா? அந்த பழைய பாண்டு சிஸ்டம் எல்லாம் காலாவதி ஆகி போச்சு. துக்ளக்கு நீ அடிக்கணும்னாலே இந்த எழுத்து சீர்திருத்த முறையில தான் நீ பிரிண்ட் பண்ணணுன்ற முறை வந்துருச்சு. வேற வழி இல்லாம அவனே என்ன பண்ணான், வேற வழி இல்லை எங்களுக்கு, நாங்க இதுக்கு மாறணும்னு மாறணும். அப்படி மாத்தின நாடு நாடு. அப்போ பெரியார் என்று சொன்னால் தமிழ்நாடு விடுதலையின் குறியீடு, ஆரிய பார்ப்பனியத்துக்கு எதிராக ஆரிய பார்ப்பனியத்தை சுட்டெரித்த சூரியன். அப்படிப்பட்ட தந்தை பெரியாரை இழிவுபடுத்திய சங்கி சீமானை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டாம். தமிழ்நாடு முழுக்க அந்த சீமான் மீது முன்னூறுக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சிட்டு பல்லாவரம் காவல் நிலையம் நாம் அனைவரும் சென்று நாம் நம்முடைய அமைப்பின் சார்பாக நம்முடைய தோழர்கள் அவன் மீது அந்த புகாரை பதிவு செய்வோம் என்று கூறி தமிழ்நாடு அரசு தந்தை பெரியாரை இழிவுபடுத்திய சங்கி சீமானை கைது செய், கைது செய், கைது செய் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.